அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஏசாயா 55 10-11 வசனத்தை நான் படிக்கிறேன். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்புன காரியம் ஆகும்படி வாய்க்கும். ஆமென். எவ்வளவு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு பாருங்க. மாரியும் உறைந்த மழையும் மேகமும் மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து என்ன செய்தான்? விதைக்க துளிரோட செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. அப்ப இந்த சிஸ்டமை பாருப்பா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. அது போல என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அவருடைய வசனம் எப்படி இருக்குமா? அவரிடத்திற்கு அது வெறுமையாய் திரும்பாதான். அவருடைய வாக்கு தத்தம் அனுப்பப்படுகிறது, அது அவரிடத்திற்கு வெறுமையாய் திரும்பாது. மாறாக அந்த வார்த்தை என்ன செய்கிறதாம்? கர்த்தருடைய வார்த்தை அவரிடத்திற்கு வெறுமையாய் திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து. அப்ப கர்த்தருடைய வார்த்தை அவர் உங்களுடைய வாழ்க்கைக்கென்று சில விருப்பங்களை வைத்திருக்கிறாரே, அந்த விரும்புகிற காரியங்களை செய்யுமா? என் வாழ்க்கை பாருங்க, நான் நினைச்ச மாதிரி இல்லை. என் வாழ்க்கை பாருங்க எப்படியோ போயிட்டு இருக்கு. காற்று போற போக்குல போற மாதிரி என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அவன் நினைக்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில. ஆண்டவர் சொல்றாருப்பா, உன் வாழ்க்கை நீ எனக்கு ஒப்பு கொடு, உன்னுடைய லைஃப்பை நீ எனக்கு ஒப்பு கொடு, உன் வாழ்க்கை நான் விரும்புகிறபடி இருக்கும். என்னுடைய வார்த்தையை நான் அனுப்புகிறேன், அந்த வார்த்தை நான் விரும்புகிறதை செய்யும். உன் சூழ்நிலையை மாற்றும், உன்னுடைய வாழ்க்கையை தரத்தை உயர்த்தும், உன் பொருளாதார நிலையை மாற்றும். என் வார்த்தையை நீ நம்பு, என்னை நீ நம்பு, எனக்கென்று நீ உன்னை ஒப்புக்கொடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய வார்த்தை அவர் விரும்புகிறதை நம்முடைய வாழ்க்கையிலே செய்யும். அவர் என்ன விரும்புகிறார் நம்முடைய வாழ்க்கையில? நம்ம நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார். ஆவிக்குரிய ரீதியில நல்லா இருக்கணும்னு விரும்புகிறாரு. சரீர ரீதியில சுகத்துல நம்ம நல்லா இருக்கணும்னு விரும்புகிறாரு. பொருளாதார ரீதியில என் மகனும் என் மகளும் நல்ல சந்தோஷமா இருக்கணும், கடன் இல்லாம இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும், இப்படி விரும்புகிறார். இதுதான் உங்களை பற்றி அவருடைய விருப்பம். எனவே அவருடைய வசனம் அவர் விரும்புகிறதை செய்து என்ன செய்யுமா? நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அப்ப தேவன் ஒரு வார்த்தை சொல்றாருன்னா ஒரு நோக்கத்தோடு சொல்லுகிறார். அந்த நோக்கத்தை அந்த வார்த்தை நிறைவேற்றும். எனவே சில வார்த்தைகள் தாமதிக்குது என்று சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க பெறுவதற்காக அந்த அற்புதம் தாமதிக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை விட்டு விடாதீர்கள். அவருடைய வார்த்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை இறுக பிடித்துக் கொண்டால் போதும், இந்த வார்த்தையை அவர் விரும்புகிற காரியமாகும்படி வாய்க்கச் செய்யும். அந்த வார்த்தை நிச்சயம் அவர் சொன்னதை நிறைவேற்றும். அவருடைய வார்த்தைக்கு அதை நிறைவேற்றக்கூடிய பலன் உண்டு, வல்லமை உண்டு. ஆமென், எல்லாம் உண்டு. எனவே அந்த வாக்குத்தத்த வார்த்தை போதும். அதையே நீங்க சொல்லிட்டே இருங்க, அதையே நீங்க அறிக்கை செய்து கொண்டே இருங்க. நான் கீழாகாமல் மேலாவேன், நான் வாளாயிராமல் தலையாயிருப்பேன், இதையே சொல்லி கொண்டிருங்க. கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார், அதையே சொல்லி கொண்டிருங்க. நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், அதையே சொல்லி கொண்டிருங்க. அவருடைய தழும்புகளினாலே நான் குணமானேன். எனவே வார்த்தையவே சொல்லி கொண்டிருங்க. அந்த வார்த்தை கிரியை செய்வதை நீங்கள் உங்கள் ஆவியில் பார்ப்பீர்கள், உங்களுடைய ஆத்துமாவில் உணர்வீர்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே அது வெளிப்படுவதை அனுபவிப்பீர்கள். அவருடைய வார்த்தை அவரிடத்திற்கு வெறுமையாய் திரும்பாமல் அவர் சொன்ன காரியம் ஆகும்படி அது கிரியை செய்து முடித்துத்தான் அவரிடத்தில் செல்லும். எனவே சோர்ந்து போகாதீங்க. அவருடைய வார்த்தையை நிறைவேறுதலை உங்கள் வாழ்க்கையிலே இன்று அனுபவிப்பீர்கள், இனி வரும் நாட்களிலும் அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.